அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரெய்கி தாந்திரிக் மாஸ்டரின் அன்பு வணக்கம். இன்னைக்கு ஓசோவின் நான் பிரபஞ்சமே, இது ஒரு மிக ஆழமான ஆன்மீக உணர்வு. இது வெறும் ஒரு வாக்கியமல்ல, இதில் முழு பொருளும் இருக்கிறது. நீ நான் என்றே கருதும் சிறிய உடல், மனம் எல்லைகளை தாண்டி நான் எல்லாம், எல்லாம் நான் என்ற பூரண உணர்ச்சிக்கு சென்றுவிடும் தருணம் இது. இந்த நிலை வரும் பொழுது உன்னால் பிரிந்து எதுவும் செய்ய முடியாது. நேரம், இடம், எல்லைகள் இல்லாமல் போய்விடும். பயம், ஆசை, குறைபாடு என்ற உணர்வுகள் கரைந்து போகும். உன் சுவாசமும் உன் நினைவும் உன் உயிரும் அனைத்தும் பிரபஞ்சத்தின் சூழ்ச்சியோடு ஒன்றாகும். இதை தியானத்தின் அனுபவிக்க ஒரு எளிய பயிற்சி. இந்த பயிற்சி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பயிற்சி. ஓசோ வந்து அதிகமான ரெக்கமெண்ட் பண்ண அற்புதமான பயிற்சி. பத்தே நிமிடம். காலையில் தூங்கி எழுந்தவுடன் பத்து நிமிடம், இரவு தூங்க போகும் முன் பத்து நிமிடம். இது பிரபஞ்சமே நான் என்ற ஒரு அற்புதமான ஒரு தியான முறை. அமைதியாக நம்முடைய படுக்கை அல்லது ஒரு தனி இடம் அல்லது அருவி அல்லது ஒரு மலை பிரதேசம், எங்கு வேணாலும் நீங்கள் அந்த இடத்தை தேர்வு செய்து கொள்ளுங்கள். முக்கியமாக அந்த இடம் அமைதியாக அமர வேண்டிய இடமாக இருக்க வேண்டும். சாதாரணமாக இயல்பாக அமர்ந்து கொள்ளுங்கள். அமைதியாக அமர்ந்து மூச்சை மெதுவாக சுவாசியுங்கள். நான் என்று சுவாசத்தை உள்ளிழுக்கும் போது நினைக்க வேண்டும். நான் தான் நான், நான் இந்த பிரபஞ்சத்தில் நானாக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொள்ள வேண்டும். அடுத்தது பிரபஞ்சமே என்று சுவாசத்தை வெளியேற்றும் போது நினைக்க வேண்டும். இந்த ரெண்டே நிலைகள் தான். நான் தான் பிரபஞ்சம் அப்படின்ட்டு சுவாசத்தை வெளிவிடும் போது நினைக்க வேண்டும். சுவாசம் உள்ளிழுக்கும் போது நான் அப்படின்ற உணர்வோடு சுவாசத்தை உள்ளிழுக்க வேண்டும்.
சில நிமிடங்களில் உன் மனம் நான் என்ற சிறிய கோணத்திலிருந்து பரந்த பிரபஞ்ச உணர்வுக்கு மாறிவிடும். இது ஆயிரக்கணக்கான சிஷியர்கள் இந்த தியான முறையை செய்து வெற்றியடைந்திருக்கிறார்கள் என்று ஓசோ அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே இது நூறு சதவீதம் சக்சஸ்ஃபுல் தியரி. இந்த தியானம் பிரபஞ்சமே நான் என்ற ஆழ்நிலைக்கு செல்லக்கூடிய தியானம், அற்புதமான தியானம். இதில் நிறைய விஷயங்களை நம்மால் அடைய முடியும். திரும்பவும் இந்த தியானத்தை ஒரு முறை சொல்கிறேன். இரவு அல்லது காலை, இந்த இரண்டு வேளைகளிலும் காலை எழுந்தவுடன் பத்து நிமிடம், இரவு தூங்க போகும் முன் பத்து நிமிடம் மூச்சை எடுக்கும் பொழுது நான் என்ற உணர்வோடு மூச்சை எடுக்க வேண்டும். மூச்சை விடும் பொழுது பிரபஞ்சம் என்று மூச்சை விட வேண்டும். இது ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடிய அற்புதமான நிலை இது. இப்பொழுது நமக்குள்ளே ஒரு கேள்வி வரும். நீ யார்? நீ ஒரு உடலா? நீ ஒரு பெயரா? நீ ஒரு நினைவா? அல்லது இன்னும் அதைவிட பெரிதா? ஒரு ரகசியம் சொல்கிறேன், நீதான் பிரபஞ்சம். இதை கேட்கும்போது உனக்கு எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது. ஆனால் இதுதான் மிகப்பெரிய ஆன்மீக உண்மை. இன்று இந்த காணொலியில் நீ உண்மையை பிரபஞ்சமாக உணரும் பாதையை காண்போம். இது வெறும் தத்துவம் அல்ல, நீ நேரடியாக அனுபவிக்கப் போகிறாய். தயார்தானே? வாருங்கள். ஒரு பழமையான யோகியின் கதை. அவர் காடு ஒன்றில் தியானத்தில் அமர்ந்தார். ஆரம்பத்தில் சத்தங்கள், வலி, எண்ணங்கள் எல்லாம் வந்தன. ஒரு கட்டத்தில் எல்லாம் கரைந்தது. அவர் தனது சுவாசம் கூட இல்லாமல் போனது போல உணர்ந்தார். அவர் இருந்த இடம் மறைந்து விண்மீன் போல பரவியது. அங்கே நான் என்பதும் மற்றவர்கள் என்பதும் இல்லாமல் போனது. நான் என்பது எல்லாம் என்ற உணர்வு வந்தது. இந்த அனுபவம் அவரை முற்றிலும் மாற்றியது. திரும்பி வந்தபோது அவர் கூறினார், நான் பிரபஞ்சமே. இதை கேட்ட கிராமத்தினர் அவரை பைத்தியக்காரன் என்றார்கள். ஆனால் அவர் பைத்தியமில்லை, அவர் விழிப்பு நிலையில் இருந்தார். இந்த உணர்வுதான் அத்வைத்தியத்தின் இதயம் எனப்படுகிறது. உபனிஷத்துகள், சித்தர்கள் பாடல்கள், தியான மரபுகள் எல்லாம் இதையே சொல்கின்றன. தத் வம் அஷி, நீ அதுவே. நீ எதையோ அடைய வேண்டியதில்லை, நீ ஏற்கனவே அதுவாக இருக்கிறாய். பிரச்சனை என்னவென்றால் நாம் அதை மறந்துவிட்டோம். நமது அடையாளம் நான் என்பது உடல், அதனுடன் சேர்ந்த பெயர் என்று சுருங்கிவிட்டது. உண்மையில் நாம் எல்லா உயிர்களுக்கும் எல்லா நட்சத்திரங்களுக்கும் ஒன்றான பரம்பொருள். இதை அறியாமல் வாழ்வது கடலில் நீந்தி கொண்டிருக்கும் மீன் தண்ணீரை தேடுவது போன்றது.
இந்த காணொளி உங்களுக்குள் அந்த உணர்வை மீட்டெடுக்கிறது. பிரபஞ்சத்தில் எந்த அணியும் தனியாக இல்லை, அனைத்தும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையது. உன் மூச்சு, உன் சிந்தனை, உன் இதய துடிப்பு எல்லாம் பிரபஞ்சத்திடம் ஒத்திசைவில் இருக்கிறது. அதனால்தான் நான் பிரபஞ்சமே என்பது அறிவியலும் ஒப்புக்கொள்ளும் உண்மையாக இருக்கிறது. உன் மனம் ஒரு சிறிய பிரபஞ்சம், வெளிப்பிரபஞ்சம் பெரிய பிரபஞ்சம், இரண்டிலும் வேறுபாடு இல்லை. அறிந்தவுடன் உன் வாழ்க்கையில் தரம் மாறும். இந்த தியானம் மிக எளியதும் மிக முக்கியமானதும் என்பதனால் இரண்டாம் முறையாக அதையே நாம் திரும்ப ஒலிக்கிறோம். அமைதியான இடத்தை தேர்ந்தெடுங்கள். கண்களை மெதுவாக மூடுங்கள். மூச்சை ஒரு நிமிடம் கவனியுங்கள். உள்ளிழுப்பதும் வெளியிழுப்பதும் சாதாரணமாக இருக்கட்டும். உள்ளிழுக்கும் போது மனதில் நான் என்று சொல்லுங்கள். மனதளவில் நான் என்று சொல்லுங்கள். அந்த பிராணாயாம காற்றை வெளியிடும் பொழுது பிரபஞ்சமே என்று சொல்லுங்கள். உள்ளிழுக்கும் பொழுது மனதில் நான் என்று சொல்லுங்கள். வெளியேற்றும் பொழுது பிரபஞ்சமே என்று சொல்லுங்கள். ஒரு பத்து நிமிட சுழற்சி உங்களுடைய உடல் எல்லையை மறந்து போகும் கற்பனை செய்யுங்கள். பத்து நிமிட பயிற்சியில் உங்களை நீங்கள் உணர்வீர்கள். உங்களுடைய உடல் எல்லைகள் மறந்து போகும் ஒரு கற்பனையை செய்து பாருங்கள். உங்கள் தோல் எல்லைகளையும் கடந்து நீங்கள் வெளியில் பரவி செல்கிறாய் என்பதை உணருங்கள். அருகிலுள்ள காற்று, மரம், வானம் எல்லாம் நீங்களாகவே உணருங்கள். நீங்கள் ஒரு சிறிய மனிதன் அல்ல, முழு பரப்பும் நீங்கள்தான். ஒவ்வொரு மூச்சிலும் அந்த பரந்த நிலையை நிலைநிறுத்துங்கள். பத்து நிமிடங்கள் இதை தொடருங்கள். எண்ணங்கள் வந்தால் அவற்றை வானில் மேகம் போல போகவிடுங்கள். உங்கள் சுவாசம், உங்கள் இதயம், உங்கள் பிரபஞ்சம் மூன்றும் ஒன்றே. சில நிமிடங்களில் நீ நான் என்று சொல்லும் பொழுது நான் எல்லாவற்றையும் குறிக்கிறது என்று உணர்வீர்கள். அந்த தருணம்தான் அனுபவத்தின் ஆரம்பம். இதில் நீண்ட நேரம் தேவையில்லை. உங்களுக்கு நேரம் இல்லை என்றாலும் தினமும் ஐந்து நிமிடம் செய்தாலே போதும். இது மெதுவாக உங்களுடைய அடையாளத்தை மாற்றும். உங்களின் அன்றாட வாழ்க்கையிலும் நீங்கள் பிரபஞ்சமாகவே நடந்து கொள்வீர்கள். யாரை பார்த்தாலும் அவரின் உன்னையே நீங்கள் பார்ப்பீர்கள்.
மரத்தை பார்த்தால் அதுவும் நீங்களே என்று உணர்வீர்கள். வானத்தை பார்த்தால் அதுவும் நீங்களே. சுவாசத்தை ஒவ்வொரு முறை நிலையிலும் இதை நினைத்து கொள்ளுங்கள். மற்றவரின் வேதனையை உங்கள் வேதனையாக பார்க்கும் பழக்கம் உருவாக்குங்கள். பிறருக்கு நன்மை செய்யும் போது அது உங்களுக்கு நீங்களே திருப்பி செய்வதாக உணர்ந்து கொள்ளுங்கள். சின்ன சின்ன தருணங்களில் பிரபஞ்ச உணர்வை மீட்டெடுக்கவும். உங்களது மன அழுத்தம் குறையும். உங்கள் முடிவுகள் தெளிவாகும். ஓஷோவின் உரை. ஓஷோ அவர்கள் தங்களுடைய தியான அனுபவத்தை சொல்கிறார்கள். நான் முதன் முதலில் இந்த தியானத்தை செய்தபோது ஆரம்பத்தில் சலிப்பாக இருந்தது. இது என்னை மாற்றுமா என்ற சந்தேகம் அடிக்கடி வந்து போனது. ஆனால் இந்த தியானத்தில் ஒரு நாள் கண்களை மூடிய போது எல்லாம் மறைந்தது. ஒளியும் இருளும் உள்ளும் வெளியும் எல்லாம் ஒன்றாகி போனது. அந்த நேரத்தில் நான் அழுதேன். ஏனென்றால் பயம், தனிமை அனைத்தும் அதில் கரைந்தது. அதன்பின் யாரையும் மற்றவர் என்று நான் நினைக்கவில்லை. மரம், பறவைகள், காற்று எல்லாம் எம் குடும்பம் போலவே தோன்றுகிறது. அந்த உணர்வு இன்று வரை என்னை வழி நடத்துகிறது. இது யாருக்கும் கிடைக்கக்கூடியது. நீங்கள் முயற்சித்தால் நிச்சயமாக இது சாத்தியம்தான். நானும் உங்களைப் போலவே ஒரு பயணத்தில் இருந்தேன். நீங்களும் அந்த பயணத்தில் தாராளமாக நடந்து செல்லலாம். நிச்சயம் வெற்றி. இறுதியாக, பிரபஞ்சத்தில் நீங்கள் தனியாக இல்லை. நீங்கள்தான் பிரபஞ்சம். நீங்கள்தான் பிரபஞ்சம். நீங்கள்தான் பிரபஞ்சம். நீங்கள் இந்த காணொலியை பார்க்க வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி. ஓம் தத் வம் அசி, ஓம் தத் வம் அசி, ஓம் தத்வம் அசி. நீங்கள் பிரபஞ்சமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.